பெற்றோர்களையும் இந்த நிகழ்ச்சியை விருது பெற இருக்கின்ற மாணவர்களுடைய பெற்றோர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். பாக்கியராஜ், பிரசாத் ரெண்டு பேரும் இங்கே எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னாக்க, இந்த கல்வியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கல்வியாண்டில் பத்து பதினொன்று பன்னெண்டு வகுப்புகளில் அரசு பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்றவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்க இருக்கிறார். யார் இந்த பாக்கியராஜ், பிரசாத்? அவர்களுக்கு இந்த பள்ளிக்கு என்ன சம்பந்தம்? ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நம்முடைய பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக தொடங்கப்பட்ட பொழுது அந்த முதலாம் ஆண்டிலே சேர்ந்த மாணவர்கள் ஒருவர் தான் திரு பாக்கியராஜ் மற்றும் பிரசாத். பாக்கியராஜ் என்ன பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னாக்க, பிரான்ஸில் இருக்கிறார். இப்போ இங்கே இருக்கிறாரு, அவர் பிரான்ஸில் இருக்கிறார். எப்படி பிரான்ஸ் போனார் அப்படின்னு எனக்கு இதெல்லாம் தெரியாது. திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது, வாட்ஸ்அப் கால் வருது. பார்த்தா பாக்கியராஜ், இப்போ நம்முடைய பள்ளியில் சிறப்பு வாய்ந்தவர்களுக்கு நினைவு பரிசு கொடுக்கலான்னு இருக்கிறேன், நீங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாப்புல. நான் மனமுவந்து ஒத்துக்கொண்டு அது சொன்னதோடு இல்லாமல் இப்போ அதை செய்து காட்டியிருக்கிறாரு. அவருடைய முயற்சியை நான் மனமார வா வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். பல பேர் இங்கே படித்து போயிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் படித்து போயிருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அந்த டிசி வாங்கினதோடு அந்த முடிஞ்சு போயிடுது. ஆனால் அந்த பேட்ச் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு பேட்ச் வந்து எனது ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், ஒரு ரத்தினங்களை போன்ற அந்த அருமையான மாணவர்களை கொண்டாந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு பேட்ச் அற்புதமான மாணவர்கள். அதில் ஒரு முத்து தான் அந்த பாக்கியராஜ் மற்றும் பிரசாத். இது ஒரு முன்னோடி காரணமாக இருக்குது, முன்னோடியாக இருக்குது, நிகழ்ச்சியாக இருக்குது. மற்றபடி மாணவர்களை ஊக்குவிக்கிறதுமாக இதை போன்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. எனவே அந்த முயற்சியை நான் மனதார பாராட்டுகிறேன், நான் பெருமைப்படுகிறேன். தலைமையாசிரியர் என்ற முறையில் நான் பெருமைப்படுகிறேன். அந்த நிகழ்ச்சியில் வந்து வந்து கலந்துகின்ற மாணவர்கள் மூலையும் அந்த விருது பெற இருக்கின்ற மாணவர்களையும் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இதை போன்று நீங்கள் ஒவ்வொரு உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பு வாய்ந்த அந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பல பரிசுகளை பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். தொடர்ச்சியாக நமது பள்ளி நலக்குழு தலைவரானவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது முன்னாள் மாணவர்கள் இப்பொழுது முதல் பரிசு முதல் மார்க் வாங்கிய மூன்று பேருக்கு சைக்கிள் அன்பளிப்பாக வழங்க வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
தொடர்ச்சியாக நமது மதவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
கொடுக்கணும்.
தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நலக்குழு தலைவர் அவர்களுக்கும் முன்னாள் மாணவர் பாக்கியராஜ் பிரசாத் இவர்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரசாத்
உங்களையெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஏப்ரலில் பார்த்தது இப்போ திரும்ப இப்போ மெய்யில் பாதியிலே பார்த்துட்டோம். சரியா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கா? ரிசல்ட்டு நிறையா மார்க் வாங்கியிருக்காங்களா எல்லாரும்? இதை விட நீங்கள் எல்லாரும் நிறையா மார்க் வாங்கணும். ஓகேயா? இப்போ என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வு அப்படிங்கும்போது ஒரு முன்னோடியான ஒரு நிகழ்வு. இந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுமே நிறைய பேர் தலைமை ஆசிரியர் சொன்னது போல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மனநிலை, தாராள மனநிலை, நம்ம படித்து ஒரு நல்ல நிலையில இருக்கிறோம், நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தாராள மனதை கடவுள் கொடுத்திருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வந்திருக்காங்க. சரியா? இன்னும் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையணும், அவங்களுடைய செய்கின்ற செயல்கள் அனைத்தும் இன்னும் வெற்றியாக நடக்கணும், இன்னும் நல்லா வளர்ச்சி அடையணும். அவங்க உங்களுக்கு இன்னைக்கு மூ மூணு பேருக்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இயர் இன்னும் அதை விட அவங்க வளர்ச்சி அடைந்து நிறையா பேருக்கு கொடுத்து அவங்களால முடிந்த அளவு உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு மனநிலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும், இந்த இப்போது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையை கொடுத்து பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுத்து கடவுள் ஆசீர்வதித்து வழி நடத்தியதற்காக நம்ம சேர்ந்து கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். மேலும் அவர்கள் சிறந்து விளங்க நம்முடைய வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் தெரிவிப்போம். காட் பிளஸ் you தம்பி. உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரி. அவங்களும் நம்மளும் இப்படி செய்யணும், நாளைக்கு நம்ம ஒரு நிலையில நல்ல நிலையில வரும்போது நம்மளும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை உருவாக்குகிற ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு நீங்க நடத்தியிருக்கீங்க.
கட்டாயம்.
Thank you. உங்களுடைய பணி சிறக்கட்டும்.
பாக்கியராஜ்.
ம்
தொடர்ந்து பாக்கியராஜ் அவருடைய உரை.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ரெண்டாயிரத்தி ஆறாவது பேஜ். நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒன்றும் அந்தளவுக்கு ஒரு ஹை கிளாஸ் எல்லாம் நான் படிக்கலை. ஒரு மீடியம் ஸ்டூடெண்ட் தான் நான். அதாவது நான் வந்து ஃபஸ்ட்டு பெஞ்சு, என்னோடய ஃப்ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா லாஸ்ட்டு பெஞ்சு ஸ்டூடெண்ட் தான் அவர். நாங்கள் வந்து ஓரளவுக்கு மீடியமாக தான் படித்தோம். கல்வியோட முக்கியத்துவம் எங்களுக்கு அப்போ எங்களுக்கு யாருக்கும் தெரியலை. நம்ம இங்கே படிக்கும்போது பசங்களோட ஜாலியாக இருப்போம், வீட்டில் போய் ஜாலியாக விளையாடுவோம், இல்லைனா மொபைல் எடுத்து ஏதாவது நோண்டிக்கிட்டு இருப்போம். கல்வியோட முக்கியத்துவம் யாருக்கும் தெரியாது. ஜாலியாக இருப்போம். ஒரு கடைக்கு போக சொன்னால் கூட யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு நம்ம போவோமா போக மாட்டோமாங்கிறது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாம் ஒரு கடைக்கு கூட போக மாட்டீங்க, படிக்கிற நேரத்தில் படிக்க மாட்டீங்க.
கல்வியோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து செகண்ட் லாங்குவேஜாக இருக்குது. மற்ற நாடுகளில் நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாடுகளுக்கு போயிருக்கேன். முப்பது நாடுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா ஊர்லேயும் அவங்களுடைய மதர் லாங்குவேஜ் மட்டும்தான் முக்கியத்துவமாக கொடுக்குறாங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரையும் யாராவது ஒரு சில கண்ட்ரிகளில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரையும் அந்த கடைசியிலேருந்து இந்த பக்கம் கன்னியாகுமரி வரையும் இங்கிலீஷுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம இங்கே படிச்சுட்டு ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் மேற்கத்திய நாடுகளுக்கு போகும்போது ஓரளவுக்கு இங்கே ஆவரேஜாக இருந்தாலே நம்மளால் அங்கே மேனேஜ் பண்ண முடியும். மற்ற கண்ட்ரிலேருந்து வர்றவங்களுக்கும் இந்தியாவிலேருந்து போகிறவங்களுக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம சின்ன ஸ்கூலில் இருந்த இங்கிலீஷை வந்து செகண்ட் லாங்குவேஜாக எடுத்துக்கிறோம். அதனால நீங்கள் உங்களுடைய படிப்பு அப்படிங்கிறத வந்து ஒரு அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. கவனமாக இருந்து படிக்கணும். அடுத்தடுத்து நாட்களில் வந்து ஒரு ஒரு பையன் இப்போ ஃபஸ்ட் ரேங்க் வர்றாங்க அப்படின்னா அடுத்து இருக்க பசங்களும் அடுத்தடுத்து வரணும். நம்மளால் வர முடியலை அப்படின்னா வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நான் வந்து ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கலை. இன்றைக்கி நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னாக்கா என்னுடைய அடுத்தடுத்து எனக்கு வழிகாட்டின நண்பர்களும் சரி, நம்ம அடுத்து வளர்ந்து போகணும்னு நான் நினச்ச என்னோட எண்ணங்களும் தான். சரிங்களா? அதனால் உங்களுடைய எண்ணங்களை எப்போயுமே உயர்வாக வைங்க. ஃபஸ்ட்டு அடுத்து படிப்பை அடுத்து கண்டினியூ பண்ணுங்கள். இந்த டென்த்து படிக்கிறீங்க, அடுத்து டுவெல்த்து படிக்கிறீங்க அப்படின்னா அதோட ஸ்டாப் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு தனிப்பட்ட திறமை என்ன இருக்கோ அதை எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு அதை நோக்கி ஓடுங்க. ஏதோ கடமைக்கு படிக்கிறோம், கடமைக்கு வீட்டில் சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, சார் சொன்னாங்க அப்படின்ட்டு யாரும் படிக்காதீங்க. உங்களுடைய தனிப்பட்ட எண்ணங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு படிங்க. அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். வாழ்க்கையில் முன்னேறது அப்படின்னாக்கா பணம் காசு சேர்க்கறது கிடையாது. நம்ம இந்த நிலைமையில இருந்து அடுத்த நிலைமைக்கு மாறுறது, அதாவது பொருளாதார ரீதியில் கிடையாது, மக்களோட மனசில் இடம் பிடிக்கிறது. அந்த ரீதியில் நம்ம அதை நினச்சி தான் ஓடிட்டு இருக்கும்போதே நமக்கு பணமும் செல்வம் மற்ற எங்க எல்லாமே நம்மளை தேடி வரும். சரிங்களா? எல்லாம் புரியுதா நான் சொல்கிறது? போர் அடிக்குதா? அப்படி இல்லைல்ல? ஓகே. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் எண்ணங்களை வச்சுட்டு போனால் மட்டும்தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். நான் இந்த ஸ்கூலில் ரெண்டாயிரத்தி ஆறில் படிச்சுட்டு இன்றைக்கி உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் யாரும் மறக்கக்கூடாது. நீங்களும் வருங்காலங்களில் உங்களால் முடிஞ்சது யாரோ ஒருத்தருக்கு வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு பொழுது யாருக்காவது ஒருத்தருக்கு உதவி பண்ணாலே மொத்த ஸ்டூடெண்ட் எத்தனை பேர் இருக்கீங்க நீங்கள் நினச்சிங்கனாலே அடுத்தடுத்து நம்மளுடைய நம்ம நண்பர்களோட பொருளாதாரத்தை உயர்த்த முடியும். முகம் தெரியாத நண்பர்களுக்கு பண்ணுறதை விட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கே பண்ணுங்கள். வாழ்க்கையில் அது நல்லதாக அமையும். சரிங்களா? செய்வீங்களா கட்டாயம்? சைக்கிளை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைக்கிள் தான் பிளான் பண்ணியிருந்தேன். இது டென்த்து லெவன்த்து டுவெல்த்தை பொறுத்த வரையும் மூணு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாங்க. திடீர்னு ஒரு சைக்கிள் என்னால் ரெடி பண்ண முடியலை. ஏன்னா ஸ்டோர் மூடிட்டாங்க. நம்ம நண்பர் தான் போய் சைக்கிளை கடையை திறந்து அவரே எடுத்துகிட்டு வந்துட்டார். அவர் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் தான் அப்படின்னு. அதனால் நண்பரையும் அழைக்கிறேன். நண்பர் வந்து போய் பேசுவார். வாங்க நண்பா.
இந்த வாய்ப்பினை கொடுத்த இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து நல்லவங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் படித்த ஸ்கூலில் இன்றைக்கி வந்து நாங்கள் இப்படி நிற்கிறது. நாளைக்கு நீங்களும் இந்த நீங்களும் எல்லாரும் இதே மாதிரி முயற்சி செய்யுங்க. நாங்களும் உண்மையிலே நண்பர் பாக்யராஜ் சொன்ன மாதிரி ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட் தான். ஆனால் இன்றைக்கி நாங்கள் இந்த இடத்துல இருக்குன்னா ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சோம். படிக்கிற இடத்துல எங்களை சார் அடிச்சிருக்காங்க, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் அது எல்லாமே நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அடித்தது, ஸ்கூலுக்கு சீக்கிரமாக வர சொல்கிறது, அவங்க சொல்கிறத நம்ம செய்யாது, எல்லாமே இன்றைக்கி நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த கஷ்டங்கள் இன்றைக்கி இந்த பன்னெண்டு வருஷம் படிக்கிற பன்னெண்டாவது வரைக்கும் நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், லைஃப்பில் அடுத்தடுத்து நம்ம காலேஜ் லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்ம ஃப்யூச்சர் லைஃபே நல்லாயிருக்கும். அதனால் இந்த படிக்கிறத வாத்தி ஆசிரியர்கள்லாம் சொல்கிறத கேட்டு ஒரு பன்னெண்டு வருஷம் தான், அதுக்கப்புறம் போய் அதுக்கப்புறம் நம்ம அவங்க கே சொல்கிறத கேட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக நல்லபடியாக முன்னேறிடுவோம். நாங்கள் இப்போ பாக்யராஜ் பாக்யராஜா இருக்கட்டும், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்ட பையன். வீட்டில் வந்து ஒரு குடிசை வீடு, ஒரே குண்டு பல்பு தான் அவங்க வீட்டில் இருந்தது. அதுக்கப்புறமா அவன் வளர்ந்து கொஞ்சம் வெளியில் போய் அவன் ப சொல்கிற மாதிரி பொண்ணுங்கள்லாம் ப படிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டாப்புல. ஆனால் இன்றைக்கி நான் பாக்யராஜெல்லாம் இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா உண்மையிலே நாங்கள் எல்லா விஷயத்துக்கும் முயற்சி பண்ணோம். அதனால் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம், எல்லா விஷயத்துக்கும் முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்கிறத மட்டும் என்றைக்கும் விட்டுறாதீங்க. இன்றைக்கி இல்லை, இதை லைஃப் லாங் வச்சுங்க. படிக்கிறது வரைக்கும் நல்ல முயற்சி செய்யுங்க. அதுக்கு மேலே நீங்கள் செஞ்ச முயற்சி, நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்கள் என்றைக்கா இருந்தாலும் கை கொடுக்கும். இப்போ இந்த வருஷம் இந்த மூணு சைக்கிள் நாங்கள் கொடுத்துருக்கோம். அடுத்த வருஷம் இதேமாரி நாங்கள் நாங்கள் மேம் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து நிறையா கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். எங்களுக்கு இன்னொரு ஆசை என்னென்னா, இந்த வருஷம் படித்து முடிக்கிறவங்க அடுத்த வருஷம் எங்களோட வந்து கை கோர்க்கணுங்கிறத ரொம்ப நாங்கள் ஆவலாக எதிர்பார்க்குறோம். வாய்ப்பினை எடுத்த நன்றி. நன்றி.
மிக சிறப்பான ஒரு தொடக்கத்தை கொடுத்திருக்கின்ற திரு பாக்கியராஜ் அவர்களை பாராட்டி இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பாக்கியராஜ் கை தட்டுங்க. பிரசாத் வாங்க. பிரசாத்துக்கு மதுரை அவர்கள் நல்லா கை தட்டு. சைக்கிள் கொடுத்துடலாமா?
ம் கொடுத்தோண்ணா சார். இல்லைங்க சிஸ்டர் கொடுக்கலாம். அப்படி இல்லை சார், நாங்கள் கொடுக்குறத விட நீங்கள் கொடுக்குறது தான் எங்களுக்கு மரியாதை.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டில் அதிக மதிப்பெண்கள் பெற்றதோடு சிறப்பிடம் பெற்ற மாணவி மீனாட்சிமிக்கு முதலாவதாக மிதிவண்டி வழங்கப்படுகிறது.
ஏன்னா உங்களோட வழிகாட்டுதெல்லாம் இங்கே வந்திருக்கோம். ஆனால்
இதனை நமது பள்ளி நலக்குழு தலைவர் அண்ணன் அவர்கள் வழங்குவார்கள். கைத்தட்டலாம்டா.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டில் மேல்நிலை முதலாம் ஆண்டில் அறுநூறுக்கு ஐநூற்றி அறுபத்தி மூன்று மதிப்பெண்கள் எடுத்ததோடு இயற்பியல், வேதியியல், கணிதம் ஆகிய மூன்று பாடங்களிலும் முதல் மதிப்பெண் பெற்று சிறப்பெண் பெற்ற மாணவன் ஹரிஸ்.
ஸ்டாண்ட்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி எட்டு மதிப்பெண்கள் எடுத்ததோடு அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவன் தருண். அவங்க இல்லை, அவங்க அம்மா வந்திருக்கிறாங்க. அவன் சார்பாக அவங்க அம்மாவை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கை வை, கை வைங்க. மேலும் திரு பாக்கியாசருடைய அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்ட பொழுது, எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும், வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அவர் பிரான்ஸில் வந்து போயிருந்ததோடு மட்டும் இல்லை, தன்னை போன்று கஷ்டப்பட்டு இருக்கிற நிறைய பேரை நிறைய பேரை இங்கேருந்து அங்கே அழைத்து சென்றிருக்கிறார். எத்தனை பேரையா இருக்கும்?
ஒரு இரநூத்தம்பது பேர் சார்.
இரநூத்தி ஐம்பது பேர். கைதட்டலாமே எல்லாம். பெரும்பாலும் இந்த எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்காது. இப்போ நான் போகணும்னு வச்சுக்க, நான் நல்லா இருக்கணும் அவ்வளோதான், மற்ற எக்கெடு கேட்டால் எனக்கு என்ன, அப்படிதான் இருப்போம். சில பேர் அப்படியே இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இரண்டு ஆண்டுகளில் இரநூத்தி ஐம்பது பேரை அவர் பிரான்ஸுக்கு மற்ற நாடுகளுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அவருடைய வாய்ப்பை, அவருடைய வழிமுறையை எப்படிலாம் போனால் எப்படி கிடைக்கும்னு சொல்லி ஒரு youtube ஆரம்பித்து அதன் மூலமாக இத்தனை பேரை அழைத்து சென்றிருக்கிறார், இன்னும் அழைத்து செல்ல இருக்கிறார்.
புரியல மேடம். ஆ இல்லை, டிரைவர் தான் சார்.
எனவே இந்த ஒரு முயற்சி சிறப்பு மிக்கது, பெருமை மிக்கது, பெருமை வாய்ந்த செயலாக நான் கருதுகிறேன்.
நான் டிரைவராக தான் இருக்கேன் மேடம். டிரைவராக நான் டிரைவராக தான், இன்டர்நேஷ்னல் ட்ரக் டிரைவராக இருக்கேன். எல்லா நாடுகளுக்கும் போகிற மாதிரி ஒரு நாடுலேருந்து எடுத்து எல்லா நாடுகளுக்கும்.
வாழ்த்துக்கள், பாராட்டுகள். தொடர்ந்து பாக்கியராஜன் அவர்கள்.
நன்றி சார். நன்றி சார். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம விழாவோட இறுதியாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். நான் வந்து தனியாக தொடங்கினேன் இந்த ஒரு ஓட்டம் அப்படிங்கிறது. இந்த ஓட்டத்தை வந்து நான் தனியாக தான் தொடங்கினேன். அதுக்கப்புறம் உங்களை மாதிரி ஒரு நண்பர்கள் வந்து அடுத்தடுத்து ஜாயின் பண்ணாங்க. அதில் வந்து வயது வரம்பு அப்படிங்கிறது எல்லாமே கிடையாது. அதில் இருபது வயசுலேருந்து இருக்காங்க, அறுபது வயசு வரையும் இருக்காங்க. எல்லாருமே நண்பர்களாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்தடுத்து எல்லாருக்கும் வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எடுத்துகிட்டு போகும்போது நம்ம சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், நான் வந்து என்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறது யாருக்காவது தெரியுமா?
நான் வந்து ஒரு ஓட்டுநர், சரிங்களா? ஏன்னா நான் ஒழுங்காக படிக்காத காரணத்தினால நான் எடுத்துக்கிட்ட தொழில் அப்படிங்கிறது ஓட்டுநர் தொழிலை தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்ட தொழில் வந்து கேவலம் கிடையாது. எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் வந்து நமக்கு தெய்வமாக கருதணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் அதை எடுத்துக்கிட்டேன். அந்த தொழிலுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். இன்னும் வாழ்வாதாரத்தை இழந்த நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையும் அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். டிரைவராக இருக்கிற நண்பர்களை எடுத்துகிட்டு போகணுங்கிற நோக்கத்தை தான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது பேரை வந்து நான் அழைச்சிருக்கேன். இதுக்கப்புறம் அடுத்து லைனில் இருக்கிறவங்க பார்த்திங்க அப்படின்னா நூறு முந்நூறு பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலை எடுத்துகிட்டு கட்டாயம் அவங்களையும் நான் அழைச்சிக்குவேன். இது வந்து ஒரு நாளில் சாத்தியப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் முடியாது. அது ஒரு ஸ்கூல் மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இவ்வளோ பேர் நெட்வொர்க் சேர்ந்து நம்மளை வந்து ஒரு வாழ்வியல் முறையும் சரி, நம்ம எல்லா விஷயத்தையும் நமக்கு இன்ச்சு பை இன்ச்சாக சொல்லிக் கொடுத்து நம்மளை ஒரு முழு மனிதனாக செதுக்குறாங்க. அதுக்கு நம்ம ஆசிரியர்களுக்கு எப்பயுமே நன்றி தெரிவிக்கணும். அவங்க என்னைய வந்து ஒரு மனிதனாக வடிவமைச்சதுனால தான் இன்றைக்கி நான் மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், தன்னை போல தான் மற்றவங்களும் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குனது இந்த ஸ்கூலு தான். அதனால தான் என்னோட ஒரு வளர்ச்சியின் முதல் படியாக வந்து நான் இந்த ஸ்கூலில் இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு டிரைவராக வரக்கூடிய நபர்களுக்கு பேசிக் என்ன தேவை அப்படிங்கிற விஷயங்களை எடுத்து கொடுக்குறேன். கவுன்சிலிங் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ரெண்டு டைம் பண்ணுறேன். அது நூறு நபர்கள் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. நூறுலேருந்து ஐநூறு நபர்கள் வரையும் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன, டிரைவிங் ரூல்ஸை பற்றி சொல்லிக் கொடுக்குறது. இங்கே சாலைகள் நிறைய பேர் சைக்கிளில் போகிறீங்க, யாராவது அதை வந்து ஒபே பண்ணுறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. சாலைகளை வந்து குறுக்கு நெருக்கமாக கிராஸ் பண்ணி நிறைய நேரங்களில் விபத்துகள் ஏற்படுது, சரிங்களா? இன்சிடென்ட் ஆர் ஆக்சிடென்ட் ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, இன்சிடென்ட் தான் அதிகமாக நடக்குது. காரணம் நம்மளுடைய கவனக்குறைவுனால சாலைகளை கடக்கக்கூடிய நபர்கள் தான் இங்கே அதிகம். அதை நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போதே கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் வரையும் நீங்கள் வந்துட்டு போகிறீங்க. ஸ்கூல் முடிஞ்சு போகிறப்ப நீங்கள் கவனமாக போகணும். அதுபோக இருக்கக்கூடிய வழிகாட்டுதல், அதாவது சாலை விழிப்புணர்வு வழிகாட்டுதலை வந்து கடைப்பிடிக்கணும். இடதுபுறமாக செல்லணும் அப்படிங்கிறது ஒரு பழக்க வழக்கம். இந்தியாவை பொறுத்தவரை இடதுபுறம், மேற்கத்திய நாடுகளில் வலதுபுறம், சரிங்களா? அதனால நீங்கள் சாலை விதிகளை வந்து மதித்து தான் போகணும். சாலைகளில் போகும்போது டூ வீலரில் போகும்போது ஹெல்மெட் யூஸ் பண்ணணும். காரில் போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் சீட் பெல்ட் யூஸ் பண்ணணும். ஓகேவா தம்பி? செய்வியா? சத்தமாக சொல்லு.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெற்றோர்களுக்கும் பெற்றுக்கொண்ட மாணவ செல்வங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
என்ன மேடம்? ம்
கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்வோம். அதோடு
ம் ம் சரி,
இந்த முதல் முயற்சியாக மிதிவண்டி வழங்கிய மாணவர்களை சிறப்புப்படுத்திய பெருமைப்படுத்திய திரு பாக்கியராஜ் அவர்களுக்கும் திரு பிரசாத் அவர்களுக்கும் அனைவரின் சார்பாக மிகுந்த கரவொலி எழுப்பி பலத்த கரவொலி எழுப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். Thank you Bhagyaraj, thank you.
Okay sir. சரிப்பா, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி,
Thank you sir. ம் thank you. ம்
ரொம்ப நன்றி சார்.
ஓகே, வாழ்த்துக்கள். ஆ ஏ இருக்கட்டும் இருக்கட்டும்.